ஹாய் ஆல், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு கத்திரிக்காய் பிட்லை பண்ண போகிறேன். 8 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி உப்பு போட்டு கொஞ்சோண்டு வேக வச்சிடலாம். சோலையும் வேக வச்சுருக்கேன், பருப்பு வேக வச்சுருக்கேன். விடுறதுக்கு புளியை வந்து எலுமிச்சம்பழம் இல்லை, கொஞ்சம் நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன், கரைச்சோன்றலாம். இது வந்து கடலப்பருப்பு, தனியா வத்தல், மிளகா வத்தல், பெருங்காயம் வறுத்துருக்கேன். தேங்காயும் தனியாக நெய்யில் வறுத்துருக்கேன். ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சாச்சு. இப்போ வேக வச்சுட்டு மற்றதெல்லாம் பண்ணலாம். கத்திரிக்காய் அவ்வளோ கொஞ்சம் இப்போ புளி தண்ணியை விட்டுடலாம். புளி தண்ணி விட்டுட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொதிக்கட்டும் கத்திரிக்காயோட சேர்ந்து. கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வெந்துடுத்து பாருங்க. இப்போ சோலே, பருப்பு, அரைச்சி விட்ட விழுது எல்லாம் போட்டுடலாம். சோலே போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு, அரைச்ச விழுது போட்டாச்சு. நல்லா கெட்டியாகட்டும், நல்லா கொதி வரட்டும். அப்புறம் தாளித்து கொட்டிடலாம். கருவேப்பிலை போட்டுட்டு 1/4 ஸ்பூன் வெல்லம் போட்டேன் டேஸ்ட்டுக்கு. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வருது பாருங்க. துளியூண்டு அரை ஸ்பூன் அரிசி மாவு கரைச்சி விட்டேன் கெட்டியாகிறதுக்கு. இதை எடுத்துகிட்டு தாளித்து கொட்டிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் பிட்லை ரெடி ஆகிடும். இப்போது தாளித்து கொட்டிக்கிட்டோம். சூப்பரான கத்திரிக்காவும் சோளையும் போட்ட பிட்லை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. முதல்ல பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்கள் please. Thank you so much Raj.